வணக்கம். இன்னைக்கு நாம இந்திய பெருங்கடலோட ஆழத்துக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு புதையல் வேட்டைக்கு போக போறோம். நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது இது ஏதோ சாதாரண கதை மாதிரி தெரியல. கடலுக்கு அடியில ஒரு பிரம்மாண்டமான மலை, அதுல இருக்கிற கோடிக்கணக்கான மதிப்புள்ள கனிமங்கள், அத அடைய இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடக்கிற ஒரு பெரிய போட்டி. இது எல்லாத்தையும் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நாம பேச போற இடத்தோட பேரு அஃபனாசி நிகிதின் சீமவுண்ட். பேரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா விஷயம் ரொம்ப ரொம்ப சீரியஸ். இது கடலுக்கு அடியில இருக்கிற வெறும் பாறை இல்ல. நம்மளோட எலக்ட்ரிக் கார்கள், நம்மளோட ஸ்மார்ட் போன்கள், நம்மளோட பசுமை எதிர்காலம்னு சொல்றோமே, அதுக்கு தேவையான உலோகங்களோட ஒரு பெரிய சுரங்கம். சரி, உள்ள போலாம். முதல்ல இந்த அஃபனாசி நிகிதின் மலைனா என்ன? அது எவ்வளவு பெருசு? அங்க அப்படி என்ன புதையல் இருக்கு? அதை எடுக்க ஏன் இந்தியா இவ்ளோ அவசரப்படுது? இதுல இலங்கை எப்படி உள்ள வந்தாங்க? வாங்க, இந்த முழு கதையும் உடைச்சு பாப்போம். முதல்ல இந்த மலை எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னு ஆரம்பிக்கலாமா? கடலுக்கடியில ஒரு மலைன்னா ஏதோ சின்ன குன்று மாதிரி கற்பனை பண்ணாதீங்க. நாம பாக்குற பல மலைகளை விட இது ரொம்ப உயரமானது.
ஆமா, அதோட அளவை நினைச்சு பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். மத்திய இந்திய பெருங்கடல் படுகையில இந்தியாவிலிருந்து தென்கிழக்கா சுமார் 3000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு.
3000 கிலோமீட்டரா?
ஆமா, கடல் தரையாங்க கிட்டத்தட்ட 4800 மீட்டர் ஆழம், அதாவது சுமார் 5 கிலோமீட்டர் ஆழம். அந்த ஆழத்திலிருந்து இந்த மலை மட்டுமே 1200 மீட்டர் உயரத்துக்கு எந்திரிச்சு நிக்குது.
ஓ, அப்படியா?
அதோட நீளம் 400 கிலோமீட்டர், அகலம் 150 கிலோமீட்டர். ஒரு சின்ன நாட்டையும் இதுக்குள்ள அடக்கிடலாம்னு வச்சுக்கோங்களேன்.
அடேங்கப்பா, இவ்ளோ பெரிய ஒரு அமைப்பு இத்தனை நாளா யாருக்கும் தெரியாம இருந்திருக்கு. சரி, இது பெருசா இருக்கு. ஆனா ஒரு மலைய வச்சு என்ன பண்றது? அதுலதான் நம்ம புதையல் இருக்கா? உங்க ஆதாரங்கள்ல ஃபெரோ மேங்கனீஸ்னு ஒரு வார்த்தை வருது. அது என்ன, பழைய இரும்பு பைப்ல புடிச்சிருக்கிற துரு மாதிரியா?
கிட்டத்தட்ட அப்படி நினைச்சுக்கலாம். ஆனா இது ரொம்ப ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. அது ஒரு உலோக தோல்னு சொல்லலாம். பல மில்லியன் வருஷங்களா கடல் தண்ணியில இருக்கிற சின்ன சின்ன உலோக துகள்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மலை மேல படிஞ்சு ஒரு அடர்த்தியான தடிமனான அடுக்கை உருவாக்கி இருக்கு.
ஓ,
ஆதாரங்கள் படி இந்த அடுக்கு 25 சென்டிமீட்டர் வரைக்கும் தடிமனா இருக்கு. இது ஒரே நாள்ல நடக்கல. பல லட்சக்கணக்கான வருஷங்களா மெதுவா ஒரு இயற்கை தொழிற்சாலை மாதிரி செயல்பட்டு உருவாகி இருக்கு.
ஓகே, இப்போ புரியுது. அந்த உலோக தோல்ல தான் அசல் விஷயம் இருக்கு. அதுல அப்படி என்ன இருக்கு? தங்கம், வைரமா?
தங்கத்தை விட மதிப்பு வாய்ந்த ஒண்ணு கோபால்ட்.
கோபால்ட்.
ஆமா, அதோட நிக்கல், டைட்டேனியம் போன்ற உலோகங்களும் இருக்கு. கோபால்ட்டோட செறிவு சராசரியா 0.8% 1% வரைக்கும் இருக்கு. சில இடங்கள்ல 1.7% வரைக்கும் கூட போகுது.
கேட்கறதுக்கு இது சின்ன நம்பர் மாதிரி தெரியலாம். ஆனா இவ்ளோ பெரிய பரப்பளவுல அதை கணக்கு போட்டா பல மில்லியன் டன் கோபால்ட் அங்க இருக்குன்னு அர்த்தம்.
கோபால்ட் எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களுக்கும் பேட்டரிக்கும் இதுதானே முக்கியம். இப்போ உலகத்துல இதை யார் அதிகமா கட்டுப்படுத்துறா?
சரியா கேட்டீங்க. அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்ப கோபால்ட் சப்ளைல சீனாவின் ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகம். ஆப்பிரிக்கா நாடுகள்ல இருக்கிற பல சுரங்கங்கள் அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. சொல்லப்போனா நம்மளோட பசுமை எரிசக்தி புரட்சி, அதாவது எலக்ட்ரிக் கார்கள், சோலார் பேனல்கள் எல்லாமே சீனாவின் கோபால்ட் சப்ளையை நம்பிதான் இருக்கு.
அப்போ இந்தியாவுக்கு இந்த அஃபனாசி நிகிட்டின் மலை கிடைச்சா அது சீனாவின் ஆதிக்கத்தை உடைக்க ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும் இல்லையா?
வெகுளச்சரியான புள்ளி. இது வெறும் பணம் சம்பாதிக்கிற விஷயம் இல்ல. இது ஒரு மூலோபாய தற்சார்பு, அதாவது ஸ்ட்ராட்டஜிக் இண்டிபெண்டன்ஸ். நாளைக்கு இந்தியா முழுக்க எலக்ட்ரிக் வாகனங்கள் ஓடணும்னா அதுக்கு தேவையான பேட்டரிகளுக்கு வெளிநாட்டை, குறிப்பா சீனாவை நம்பி இருக்க முடியாது. தனக்கு தேவையான கோபால்ட்டை தானே எடுத்துக்கிட்டா இந்தியாவோட எரிசக்தி எதிர்காலம் அவங்க கையில இருக்கும். அதனால தான் இது இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புதையல்.
இந்த வாய்ப்பை இந்தியா சும்மா விடல போல. உடனே களத்துல இறங்கிட்டாங்க. ஜான்வரி 2024ல இந்திய புவி அறிவியல் அமைச்சகம் ஒரு பெரிய அடியை எடுத்து வச்சிருக்கு.
ஆமா, அவங்க சர்வதேச கடற்படுகை ஆணையம், அதாவது இன்டர்நேஷனல் சீபெட் அத்தாரிட்டி, ஐஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட ஒரு விண்ணப்பம் கொடுத்திருக்காங்க.
ஒரு நிமிஷம், கடலுக்கு நடுவுல போய் தோன்றதுக்கு யார்கிட்டயும் அனுமதி கேட்கணுமா? அது யாருக்கு சொந்தம் இல்லதானே? இந்த ஐஎஸ்ஏ யாரு? கடலுக்கு போலீஸா?
ஆஹா, நல்ல கேள்வி. ஒரு நாட்டோட கடல் எல்லைக்கு வெளியே இருக்கிற ஆழ்கடல் பகுதி எந்த நாட்டுக்கும் சொந்தம் இல்ல. அது மனிதகுலம் எல்லாருக்கும் பொதுவான சொத்து. அந்த பொதுவான சொத்தை யார் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம்னு விதிகளை வகுக்கிற ஒரு அமைப்பு தான் இந்த ஐஎஸ்ஐ.
ஓகே.
ஐக்கிய நாடுகள் சபையோட ஒரு அங்கம் மாதிரி இதை நினைச்சுக்கலாம். அவங்க தான் கடலுக்கடியில சுரங்கம் தோண்ட லைசன்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே, அப்போ இந்தியா இந்த ஐஎஸ்ஐ கிட்ட லைசன்ஸ் கேட்டிருக்கு. எவ்ளோ பெரிய இடத்துக்கு?
அந்த மலையில சுமார் 3000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல ஆய்வு செய்ய பிரத்யேக உரிமை கேட்டிருக்காங்க. மார்ச் 2024ல ஐஎஸ்ஐயோட சட்டம் மற்றும் தொழில்நுட்ப குழு இதை பரிசீலனை செஞ்சிருக்கு. ஆனா நாம இந்த உரையாடலை பதிவு செய்யற ஜனவரி 2026 ஆரம்பம் வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கப்படல. ஒப்பந்தம் இன்னும் கையெழுத்தாகல.
ஏன்? இந்தியாவுக்கு இந்த துறையில அனுபவம் இல்லையா? இதுதான் முதல் முறையா அவங்க அப்ளை பண்றாங்களா?
அதுதான் இல்ல, இதுல தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்தியா ஆழ்கடல் ஆய்வுல ஒரு புது ஆள் கிடையாது. உங்க ஆதாரங்கள் தெளிவா சொல்றபடி இந்தியா கிட்ட ஏற்கனவே ஐஎஸ்ஐ கூட ரெண்டு ஒப்பந்தங்கள் இருக்கு. ஒன்னு, இதே மத்திய இந்திய பெருங்கடல்ல பாலிமெட்டாலிக் கணுக்கள்னு சொல்ற உலோக உருண்டைகளை ஆய்வு செய்ய.
பாலிமெட்டாலிக் கணுக்களா? அது என்ன?
சுவாரஸ்யமான விஷயம் அது.
ஆழ்கடல் தரையில உருளைக்கிழங்கு மாதிரி லட்சக்கணக்கான உலோக உருண்டைகள் சிதறி கிடக்கும்.
உருளைக்கிழங்கு மாதிரியா?
ஆமா, அதுலயும் கோபால்ட், நிக்கல், மாங்கனீஸ் இதெல்லாம் இருக்கு. அந்த உருளைக்கிழங்கு தோட்டத்துல ஒரு பெரிய பகுதியா ஆய்வு செய்ய இந்தியாவுக்கு ஏற்கனவே லைசன்ஸ் இருக்கு. இன்னொன்னு, கால்ஸ்பர்க் ரிட்ஜ் பகுதியில சல்ஃபைடுகளை ஆய்வு செய்ய. சோ உங்களுக்கு அனுபவமும் இருக்கு, தகுதியும் இருக்கு.
ஓகே, இந்தியா அனுபவம் வாய்ந்த ஒரு ஆள், அவங்க முறையா விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்புறம் ஏன் இன்னும் அனுமதி கிடைக்கல? இவ்ளோ நாள் ஏன் தாமதம்? இங்கதான் கதையில ஒரு வில்லன் வர்றாரா?
வில்லன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு போட்டியாளர் வர்றாங்க. இந்தியாவின் அண்டை நாடான இலங்கை.
என்னது?
ஆமா, அவங்களும் இந்த அஃபனாசி நிகிட்டின் மலைக்கு உரிமை கொண்டாடுறாங்க.
இலங்கைக்கா? ஆனா அந்த மலை இந்தியாவிலிருந்து 3000 கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னு சொன்னீங்க. இலங்கைக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? இது எப்படி சாத்தியம்?
இது ஒரு சிக்கலான சர்வதேச கடல் சட்ட பிரச்சனை. இலங்கை என்ன வாதாடுறாங்கன்னா, அந்த மலை தங்களோட கண்டத்திட்டின் நீட்டிப்புல வருதுன்னு சொல்றாங்க.
கண்டத்திட்டு அது என்ன? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
நிச்சயம். ஒரு நாடு அதோட கடற்கரையோட முடிஞ்சிடுறதில்ல. நிலப்பரப்பு கடலுக்கு அடியிலையும் கொஞ்ச தூரம் சரிஞ்சு போகும். அந்த சரிவான பகுதி தான் கண்டத்திட்டு.
சரி.
சர்வதேச சட்டத்தின்படி ஒரு நாடு சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தங்களோட கண்டத்திட்ட 200 நாட்டிக்கல் மைல்களுக்கு எதாலையும் நீட்டிச்சு உரிமை கோர முடியும். இலங்கை புவியியல் ஆதாரங்களை வச்சு அஃபனாசி நிகிடின் மலை இருக்கிற பகுதி தங்களோட கண்டத்திட்டோட ஒரு நீட்டிக்கப்பட்ட பகுதி தானே வாதிடுறாங்க.
ஓ,
அப்படி அது தங்களோட பகுதி ஆயிட்டா அங்க இருக்கிற வளங்களை எடுக்கிற உரிமை தங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்றாங்க.
அப்போ இது ரெண்டு கம்பெனிகளுக்கு நடுவுல நடக்கிற போட்டி இல்ல, ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல நடக்கிற ஒரு பெரிய புவிசார் அரசியல் போட்டியா மாறிடுச்சு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வெறும் வளத்துக்கான போட்டி மட்டும் இல்லாம இறையாண்மை, எல்லை பிரச்சனை, பிராந்திய அதிகார போட்டியா உருவெடுத்திருக்கு. இந்த மலை இருக்கிற இடம் மாலத்தீவுகளுக்கும் பக்கத்துல இருக்கு. இந்திய பெருங்கடல்ல ஏற்கனவே சீனாவின் செல்வாக்கு அதிகமாயிட்டு வர்ற சூழல்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சின்ன தீப்பொறி மாதிரி தான். இது ஒரு பெரிய பிராந்திய உராய்வு புள்ளியா மாறவும் அபாயம் இருக்கு.
அப்போ ஒரு பக்கம் இந்தியா தனது எரிசக்தி எதிர்காலத்தை பாதுகாத்துக்க பாக்குது. இன்னொரு பக்கம் இலங்கை தனது இறையாண்மை உரிமையை நிலைநாட்ட பாக்குது. ISA இப்போ ரெண்டு பேருக்கும் நடுல மாட்டிட்டு இருக்கு.
ஆமா, இது ஒரு சிக்கலான சட்ட மற்றும் அரசியல் சதுரங்க ஆட்டம். யார் கொடுக்கிற ஆதாரங்கள் வலுவா இருக்கு, யாருக்கு சர்வதேச அரங்கில் அதிக ஆதரவு இருக்குங்கிறத பொறுத்து தான் முடிவு அமையும்.
சரி, இந்த அரசியல் போராட்டம் ஒரு பக்கம் நடக்கட்டும். ஒருவேளை நாளைக்கே இந்தியாவுக்கு அனுமதி கிடைக்குதுன்னு வச்சுப்போம். உடனே அவங்க கப்பலை எடுத்துட்டு போய் கோபால்ட்டை அள்ளிட்டு வந்துட முடியுமா? தொழில்நுட்ப ரீதியா இது எவ்ளோ கஷ்டம்?
இப்போ நீங்க கேட்டதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. ஆய்வு செய்யறது ஒரு விஷயம். ஆனா வணிக ரீதியா, அதாவது லாபகரமா அங்கிருந்து கனிமங்களை வெட்டி எடுக்கிற தொழில்நுட்பம் இன்னும் முழுசா வளர்ச்சி அடையல.
ஏன்? என்ன பிரச்சனை?
யோசிச்சு பாருங்க. நாம 5 கிலோமீட்டர் ஆழத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த ஆழத்துல கடல் நீரோட அழுத்தம் மிக மிக அதிகமா இருக்கும். ஒரு சின்ன காரை உங்க கட்டை விரல் மேல வச்சா எப்படி இருக்கோ அதை விட பல மடங்கு அழுத்தம். முழு இருட்டு, உறைந்து போற குளிர்.
ஓ,
அந்த சூழல்ல சுரங்கம் தோன்றதுக்கு ரோபோக்களையும் இயந்திரங்களையும் அனுப்புறது விண்வெளிக்கு ராக்கெட் அனுப்புறதை விட சவாலான விஷயம்.
எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம கிட்ட செவ்வாய் கிரகத்தோட தெளிவான வரைபடங்கள் இருக்கு. ஆனா நம்ம பூமி மேல இருக்கிற கடல் தரைய பத்தி நமக்கு முழுசா தெரியாதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல சுரங்கம் தோன்றது
ஒரு பூகம்பத்தின் நடுவுல விண்வெளியில ஒரு அறுவை சிகிச்சை செய்யறது மாதிரி அவ்ளோ கடினம். சில நிறுவனங்கள் தொழில்நுட்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது இன்னும் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு. இப்போதைக்கு அது ரொம்ப செலவு பிடிக்கிற, இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு தொழில்நுட்பம்.
அப்போ இன்னும் திறக்கவே முடியாத ஒரு புதையல் பெட்டிக்காகத்தான் இவ்ளோ பெரிய அரசியல் சண்டையே நடந்துட்டு இருக்கா? இது என்ன ஒரு முரண்பாடு?
அதுதான் இதுல இருக்கிற விந்தை. தொழில்நுட்பம் இன்னும் தயாராகாத ஒரு வளத்துக்காக உலக நாடுகள் இப்போதே இவ்வளவு தீவிரமா மோதுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இன்னும் 10-20 வருஷத்துல தொழில்நுட்பம் சாத்தியமாயிடும். அப்போ யார் கையில உரிமை இருக்கோ அவங்க தான் அந்த ஆழ்கடல் புதையலோட ராஜாவா இருப்பாங்க.
இது எதிர்காலத்துக்கான ஒரு முதலீடு, ஒரு பந்தயம். சரிதான். சரி, இதுவரைக்கும் பேசுனதெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். இந்திய பெருங்கடலோட இருட்டுல கோபால்ட்டுங்கிற புதையலை சுமந்துகிட்டு ஒரு பிரம்மாண்டமான மலை இருக்கு. இந்தியாவுக்கு அது தங்களோட பசுமை எரிசக்தி கனவை நனவாக்க ரொம்ப முக்கியம். ஆனா அந்த புதையலை அடையிற வழியில இலங்கையோட உரிமை கோரிக்கை ஒரு பெரிய அரசியல் தடையா நிக்குது. இது எல்லாத்துக்கும் மேல அந்த புதையல் பெட்டியை திறக்கிறதுக்கான சாவி, அதாவது தொழில்நுட்பம், இன்னும் யார்கிட்டயும் முழுசா இல்ல.
ஆமா, இது கடலுக்கு அடியில இருக்கிற பாறைகளை பத்தின கதை மட்டும் இல்ல. இது எரிசக்தியோட எதிர்காலம், உலகளாவிய விநியோகச் சங்கிலிகள், சர்வதேச உறவுகள்லாம் எப்படி நமக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத ஆழமான இடங்கள்ல தீர்மானிக்கப்படுதுங்கிறதுக்கான ஒரு சிறந்த உதாரணம். இன்னைக்கு கொபால்ட்டுக்காக நடக்கிற இந்த போட்டி நாளைக்கு வேற ஒரு கனிமத்துக்காக வேற ஒரு ஆழ்கடற் பகுதியிலும் நடக்கலாம். இது ஒரு புதிய பனிப்போரோட ஆரம்ப கட்டம்னு கூட சொல்லலாம்.
சரிதான். ஆனா இந்த பனிப்போர் நடக்கிறது கடலின் ஆழத்தில். இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோடு முடிக்கலான்னு நினைக்கிறேன். இந்த ஆதாரங்கள் எல்லாமே பொருளாதாரம், புவிசார் அரசியல், தொழில்நுட்பம்னு பேசுது. ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நிலத்துல நம்மளோட பசுமை எதிர்காலத்துக்காக, அதாவது எலக்ட்ரிக் கார்களுக்காகவும் தூய்மையான எரிசக்திக்காகவும் நம்ம கடலின் ஆழத்தை தோண்ட தயாராகிறோம். அப்படி செய்யும்போது பல மில்லியன் வருஷங்களா எந்த தொந்தரவும் இல்லாம அமைதியா இருந்த அந்த தனித்துவமான பழமையான நீர்க்கடியில இருக்கிற சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு நாம கொடுக்க போற சொல்லப்படாத விலை என்னவா இருக்கும்? ஒரு பக்கம் பசுமைன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இயற்கையோட இன்னொரு பகுதியை நாம அழிக்க போறோமா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.